வணக்கம். தமிழன் செய்திகள். சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றில் குளிக்க சென்ற இரண்டு இளைஞர்கள் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்து பனங்காட்டுக்குடி கொள்ளிடம் ஆற்றில் குளிப்பதற்காக கொண்டல் பகுதியைச் சேர்ந்த சிவராஜ், அவரது தம்பி பரத்ராஜ் மற்றும் அருண்ராஜ் உள்ளிட்ட 3 பேர் சென்றுள்ளனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக ஆழமான பகுதிக்கு சென்ற சிவராஜ் மற்றும் அருண்ராஜ் ஆகிய இருவர் தண்ணீரில் மூழ்கி மாயமாகினர். இதுகுறித்து பரத்ராஜ் கிராம மக்களிடையே தெரிவித்த நிலையில் கிராம மக்கள் நீண்ட நேரம் தேடுதலுக்கு பிறகு தண்ணீரில் மூழ்கிய சிவராஜ் மற்றும் அருண்ராஜ் ஆகிய இருவரையும் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அப்பொழுது இருவரும் உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கொள்ளிடம் போலீசார் இருவரது உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் அரசு பேருந்து அதிவேகமாக இயக்கப்பட்டதாக கூறி சீருடை அணியாத காவலருக்கும் அரசு பேருந்து ஓட்டுநருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகையில் இருந்து பாலக்காடு நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது விபத்து ஏற்படுவது போல் இயக்கியதாக கூறப்படும் நிலையில் பேருந்தின் பின்புறம் காரில் சிவில் சீருடையில் சென்று கொண்டிருந்த காவலர் அரசு பேருந்தை மறித்து நிறுத்தி அரசு பேருந்தை விபத்து ஏற்படுத்தும் போல் இயக்கிய ஓட்டுநரிடம் வேகமாக பேருந்தை இயக்கியது குறித்து கேட்டபோது பேருந்து ஓட்டுநருக்கும் மப்டியில் இருந்த காவலருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் உதகை மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே பட்டாசு தொழிற்சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சொர்க்கராயரூ பள்ளி, பேடப்பள்ளி, காளிங்கவரம் ஆகிய கிராம மக்கள் இணைந்து ஆட்சியரிடம் மனு வழங்கினர். அந்த மனுவில் மேற்கண்ட கிராமங்களில் நடுவே தனியார் நிலத்தில் சிலர் அரசு அனுமதியுடன் பட்டாசு தொழிற்சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பட்டாசு தொழிற்சாலை அமைக்கப்பட்டால் அருகே உள்ள குடியிருப்புகளும் பாதிக்கும் சூழல் உள்ளது. எனவே பட்டாசு தொழிற்சாலை அமைக்க வழங்கிய ஆணையரை ரத்து செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். தூத்துக்குடி தூய பனிமய மாதா பேராலயத்தில் 443ஆம் ஆண்டு திருவிழா வருகிற 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தூத்துக்குடி தூய பனிமய மாதா பேராலயத்தில் 443ஆம் ஆண்டு திருவிழா வருகிற 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கொடியேற்ற விழாவில் ஆயர்கள், குருக்கள், இறைமக்களோடு இணைந்து அரசியல் தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் பெருவிழாவின் போது ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிறு அன்று காலை குழந்தைகளுக்கான புதுத்தன்மை திருப்பலியும் அன்று மாலையில் பேராலய வளாகத்தில் திரளான இறைமக்கள் பங்கேற்கும் திவ்ய நற்கருணை பவனியும் நடைபெறவுள்ளது.
தூத்துக்குடியில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் தூய மரியன்னை கல்லூரி இணைந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை தூய மரியன்னை கல்லூரியின் வளாகத்தில் நடத்தியது. இதில் தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்து பேசினார். மேலும் இதில் தூத்துக்குடி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய உதவி இயக்குநர் பேசியம்மாள், தூய மரியன்னை கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி ஜெஸ்ஸி பெர்னாண்டோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கன்னியாகுமரியில் மழையின் காரணமாக முறுக்கு தொழில் பாதிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏராளமான மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் முறுக்கு தொழில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வீடுகளில் நடைபெறும் சுபமுகூர்த்த நிகழ்வுகள் மற்றும் திருமணம், அதனைத் தொடர்ந்து நடைபெறும் விருந்து நிகழ்ச்சியில் முறுக்கை பலரும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது பெய்து வரும் தொடர்மழையால் இத்தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை, மார்த்தாண்டம் மற்றும் களியக்காவிளை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து மழை பொழிந்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை, மார்த்தாண்டம் மற்றும் களியக்காவிளை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து மழை பொழிந்து வருகிறது. இதனால் குளிர்ந்த காற்றும் வீசுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேனீ வளர்ப்பு தொழிலில் ஏராளமான மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தேனீ வளர்ப்பு தொழில் பண்ணைசார் தொழிலாகும். சிறிய அளவில் தொடங்கப்படும் தேனீ வளர்ப்பு பிற்காலத்தில் அதிக லாபத்தை ஈட்டித் தருகிறது. தற்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர்மழையால் இத்தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இத்தொழில் ஈடுபட்டு வந்த ஏராளமான மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இடைக்கோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட மேல்புறம் சாரூன் திருமண மண்டபம் அருகே நடைபாதை கான்கிரீட் தளம் அமைக்கும் பணியினை விளவங்கோடு MLA doctor Tarakai Cuthbert தொடங்கி வைத்தார். இடைக்கோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட மேல்புறம் சாரூன் திருமண மண்டபம் அருகே நடைபாதை கான்கிரீட் தளம் அமைக்கும் பணியினை விளவங்கோடு MLA doctor Tarakai Cuthbert தொடங்கி வைத்தார். இதில் இடைக்கோடு பேரூராட்சித் தலைவர் உமாதேவி, முன்னாள் இடைக்கோடு பேரூராட்சித் தலைவர் ராஜா ஸ்டாலின், துணைத் தலைவர் ஷாஜி, அரசு ஒப்பந்ததாரர் பாரக்கோடு ஆண்டனி உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட நாடார்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட நாடார்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய திருச்சி சிவாவை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். மேலும் திருச்சி சிவா MP மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மீது திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனியில் அரசு கள்ளர் பள்ளி மற்றும் மாணவ மாணவியர் விடுதிகளின் பெயர்களை மாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பார்பர் பிளாக் மற்றும் சீர் மரபினர் நலசங்கத்தின் ஆட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அரசு கள்ளர் பள்ளி மற்றும் விடுதிகளின் தர்ம உயர்த்தர வேண்டும், விடுதிகளின் தரங்கள் உயர்த்த வேண்டும், காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கள்ளர் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் முடிவை கைவிட வேண்டும், கள்ளர் விடுதிகளின் பெயர்களை சமூக நீதி விடுதி என பெயர் மாற்றம் செய்வதை ரத்து செய்ய வேண்டும், அரசாணை எண் 102 ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவையில் ஹோட்டல் ஊழியர் அடித்து கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை கரும்பு கடை அருகே உள்ள பாத்திமா நகர் 2வது வீதியில் நவீன் என்ற வாலிபர் வசித்து வந்தார். இவருடன் தயாநிதி என்பவரும் தங்கியிருந்தார். இந்த நிலையில் இன்று காலை நவீன் பணமாக கிடந்துள்ளார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் கரும்பு கடை காவல் நிலையத்திற்கு உடனே தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கடை காவல்துறையினர் அவருடன் தங்கியிருந்த தயாநிதி என்பவரை பிடித்ததால் தான் தகவல் தெரியும் என அவரை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் இன்று காலை அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோவையில் நடைபெற்ற 165வது பிரெயினோ பிரெயின் திறனாய்வு மண்டல போட்டியில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குளோபல் அரங்கில் 165வது பிரெயினோ பிரெயின் மண்டல திறமைகளின் திருவிழா எனும் அபாக்கஸ் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் 1500க்கும் மேற்பட்ட இளம் போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். காலை முதல் நடைபெற்ற அமர்வில் 5 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட போட்டியாளர்கள் 3 நிமிடங்கள் கொண்ட போட்டியில் தங்களது மனக்கணக்கு திறமைகளை வெளிப்படுத்தினர். கோவை குளோபல் பாத்வேஸ் பள்ளியில் ரூபாய் 13 கோடி மதிப்பில் பிலிம் விளையாட்டு அரங்கம் திறக்கப்பட்டது. கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் இயங்கும் குளோபல் பாத்வேஸ் பள்ளியில் பவுலிங் அறக்கட்டளை சார்பில் 13 கோடி நிதியில் 2 ஏக்கர் நிலத்தில் 28,000 சதுர அடியில் கட்டப்பட்ட நவீன பிலிம் விளையாட்டு அரங்கம் திறக்கப்பட்டது. இந்த நவீன விளையாட்டு அரங்கத்தில் உலகத்தரம் கொண்ட கூடைப்பந்து உள் அரங்கம், ஓடுதளம், ஜிம்னாசியம், டேபிள் டென்னிஸ் விளையாட்டு அமைப்பு, சதுரங்கம், செஸ் விளையாட்டுப் பகுதி, உடைமாற்றும் அறை, சிற்றுண்டி வளாகம், முதலுதவி அறை ஆகியவை உள்ளன. இதில் மாணவர்கள் பெரும் திரளாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வளாகத்தை கண்டு ரசித்தனர். திருப்பூர் மாநகராட்சி 47வது வார்டு பாத்திமா நகர் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை சரி செய்து தரக்கோரி SDPI கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திருப்பூர் மாநகராட்சி மேயரிடம் மனு கொடுத்தனர். திருப்பூர் மாநகராட்சி 47வது வார்டு பாத்திமா நகர் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை சரி செய்து தரக்கோரி SDPI கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திருப்பூர் மாநகராட்சி மேயரிடம் மனு கொடுத்தனர். நிகழ்ச்சியில் SDPI கட்சியின் வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அப்துல் வாஹப், SDPI கட்சி வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜாபர் சாதிக் மற்றும் பாத்திமா நகர் பகுதி பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விரைவில் அந்த பகுதியில் தெருவிளக்கு அமைக்கும் பணி துவங்கவில்லை என்றார். பாத்திமா நகர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு SDPI கட்சியின் தலைமையில் நல்லூர் காவல் நிலையத்திற்கு அருகில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்படும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் 100க்கும் மேற்பட்ட OPS அணி நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர் RP Ranjithkumar கைக்கடிகாரம் பரிசாக வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் அஇஅதிமுக OPS அணி கழகத்தை மீட்டெடுக்கும் முயற்சியின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உத்தரவின் பேரில் செயல் வீரர்கள் கூட்டம் முத்தியால்பேட்டை RP Ranjithkumar Kanchipuram மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் வாலாஜாபாத் சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. OPS அணியின் செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு கழக இணை ஒருங்கிணைப்பாளர் R Vaithilingam சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டார்.
சிவகாசி அருகே பட்டாசு தொழிற்சாலை வெடிவிபத்தில் 3 பேர் பலியாகினர். சிவகாசி அருகே நாரணபுரத்தில் இருந்து அரண்புலம் குப்பம் செல்லும் சாலையில் ஸ்ரீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான மாரியம்மன் பட்டாசு தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இதில் இங்குள்ள 40க்கும் மேற்பட்ட அறைகளில் ஃபேன்சி உள்ளிட்ட அனைத்து வகையான பட்டாசு ரகங்களும் உற்பத்தி செய்யும் பணிகளில் சுமார் 200 ஆண் பெண் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஃபேன்சி ரக பட்டாசு தயாராகும் ஒரு அறையில் மூலப்பொருட்களின் ஓராய்வு காரணமாக திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டது. விபத்தின் 10க்கும் மேற்பட்ட அறைகள் சேதமடைந்த நிலையில் சிவகாசி முத்துராமலிங்கபுரம் காலனியை சேர்ந்த கார்த்திக், லட்சுமி, சங்கீதா உட்பட 2 பெண் தொழிலாளர்களுடன் ஒரு ஆண் தொழிலாளியும் சேர்த்து 3 பேர் சம்பவ இடத்திலேயே இடிபாடுகளுக்குள் சிக்கி உடல் கருகி உயிரிழந்தனர். YMCA நிறுவனர் முதல்வர் மறைந்த ஹாரி குரூப் நினைவாக 68வது நினைவு விளையாட்டு விழாவை இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா துவக்கி வைத்தார். YMCA நிறுவனர் முதல்வர் மறைந்த ஹாரி குரூபக் நினைவாக 68வது நினைவு விளையாட்டு விழாவை இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை கூடுதல் தலைவர் செயலாளர் அதுல்யா மிஸ்ரா துவக்கி வைத்தார். இதுகுறித்து பேசிய YMCA கல்லூரியின் முதல்வர் ஜான்சன் பிரேம்குமார், மதிப்பிற்குரிய நிறுவனர் முதல்வர் மறைந்த ஹாரி குரூபக் அவர்களின் நினைவாக சென்னை YMCA உடற்கல்வியியல் கல்லூரி 68வது நினைவு விளையாட்டு விழா துவங்கி இன்று முதல் 25ஆம் தேதி வரை நடைபெறுகிறது என்றும், மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியில் 62 பள்ளிகளும் 38 கல்லூரிகளும் இதில் கலந்து கொள்கிறது என்றும் தெரிவித்தார். பந்தலூர் அருகே அம்மன்காவு பகுதியில் தேயிலை தோட்டத்துக்கு குடியிருப்பு பகுதியில் உலா வந்த ஒற்றை காட்டு யானை தாக்கியதில் லட்சுமி என்ற மூதாட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பந்தலூர் அருகே அம்மன்காவு பகுதியில் தேயிலை தோட்டத்துக்கு குடியிருப்பு பகுதியில் உலா வந்த ஒற்றை காட்டு யானை தாக்கியதில் லட்சுமி என்ற மூதாட்டி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் காட்டு யானைகள் ஊருக்குள் வருவதை தடுக்கவும் யானை மனித வனவிலங்கு மோதலை கட்டுப்படுத்த நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனத்துறையினர்களை கண்டித்து அப்பகுதி மக்கள் கொளவள்ளி பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமத்தில் ஆட்டோ டிரைவர் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே ரஸ்தாகாடு பகுதியைச் சேர்ந்தவர் சுதன். இவர் அஞ்சு கிராமம் சந்திப்பில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை அன்று சுதன் ஆட்டோவை அந்த பகுதியில் இருந்த கடையின் முன்பு நிறுத்தியுள்ளார். அப்பொழுது ஆட்டோவை நிறுத்தக்கூடாது என கூறி கடையில் இருந்த உரிமையாளர் உட்பட பெண்கள் சுதனை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த அவர் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே ஆட்டோ ஓட்டுநரின் மனைவி மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் போலீசார் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கடையின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 5 லட்சம் மலர் செடிகள் நடவு செய்யும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இரண்டாம் கட்ட சீசனுக்காக 5 லட்சம் மலர் செடிகள் நடவு செய்யும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக இ-பாஸ் பதிவு செய்து நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தர வேண்டும் எனவும், தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் எரிவாயு சிலிண்டர்களை சுற்றுலா பயணிகளின் யாரும் எடுத்து வரக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பாவ்யா தண்ணீர் வலியுறுத்தினார்.
பெரமனூர் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு விண்ணப்ப படிவம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பெரமநல்லூர் பேரூராட்சியில் வார்டு வாரியாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வருகின்ற ஜூலை 30ஆம் தேதி நடைபெறவுள்ளதால் இந்த முகாமில் பட்டா மாறுதல், வாரிசு சான்றிதழ், சாதி சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, உதவி உதவித்தொகை, குடும்ப அட்டையின் முகவரி மாற்றம், மின் கட்டண பெயர் மாற்றம் ஆகியவை சரி செய்யப்படும் என்றும் இதில் 13 துறைகள் கலந்து கொண்டு 43 சேவைகள் செய்து தரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் 9 மாவட்டங்களை அடக்கிய கொங்கு மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூரில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் 9 மாவட்டங்களை அடக்கிய கொங்கு மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் காங்கேயம் சாலையில் உள்ள தனியார் அரங்கத்தில் மாவட்ட தலைவர் முஸ்தபா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் பொதுச் செயலாளர் அபுபக்கர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, பாஜக அரசு மதசார்பற்ற அரசு என்றால் தற்பொழுது வரை மத்தியில் பாஜகவில் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பதவிகளும் கொடுக்கப்படவில்லை என்றும், அதேபோல இஸ்லாமியர்களை ஒடுக்கும் விதத்தில் தான் அனைத்து விதமான திட்டங்களையும் தீட்டி வருவதாகவும் கூறினார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை செய்தி மக்கள் தொடர்பு துறை அமைச்சர் சுவாமிநாதன் துவக்கி வைத்தார். இதில் பேரூர் சேர்மன் ஸ்ரீதேவி அசோக் EB mayor மாற்றம் ஆணையை உடனடியாக பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் வாசுதேவன், சசிகலா, பாலசுப்ரமணியம், ஒன்றிய செயலாளர் செல்வம், பேரூர் செயலாளர், பொதுமக்கள் ஆர்வமுடன் மனுக்களை அளித்தனர். தமிழ்நாடு முக்குலத்தோர் பசும்பொன் தேவர் பேரவை சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். தமிழ்நாடு முக்குலத்தோர் பசும்பொன் தேவர் பேரவையின் மாநில தலைவர் பசும்பொன் பாலு தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்த புகார் மனுவில் கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் செயல்படும் 55 கள்ளர் சீரமைப்பு விடுதிகளை சமூக நீதி விடுதி என பெயர் மாற்றம் செய்யப்படுவதை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அன்னமையா மாவட்டம் பாலப்பள்ளி காடுகளில் 9 செம்மர கடத்தல்களும் கடத்தல்காரர்களும் கைது செய்யப்பட்டு 16 செம்மரக்கட்டைகள் 2 கார்களுடன் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பதி செம்மர கடத்தல் தடுப்பு அதிரடிப்படை ரயில்வே கோடூர் துணைக்காட்டு கட்டுப்பாட்டு RI Kirupananda மற்றும் FEO Subbulakshmi ஆகியோரின் குழு அன்னமையா மாவட்டத்தின் பாலப்பள்ளி வனப்பகுதியில் திடீரென திருஷ்டிப்பள்ளியில் இருந்து ரோந்தில் சென்றனர். அப்போது அங்கு சிலர் 2 கார்களுடன் காணப்பட்டனர். அப்பொழுது அதிரடிப்படை போலீசார் அவர்களை சுற்றி வளைத்து 9 பேரை பிடித்தனர். மேலும் வாகனத்தில் கடத்தலுக்காக வந்திருந்த 16 செம்மரக்கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் 1000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தின் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் தூய்மை பணியாளர்களின் 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என தமிழக அரசு எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரையிலும் எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என தமிழக அரசை கண்டித்து சோத்து சட்டையுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே எங்களது கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் வருகின்ற ஆகஸ்ட் 5ஆம் தேதி தமிழகத்தில் உள்ள அனைத்து தூய்மை பணியாளர்களும் வேலைநிறுத்தம் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணசுவாமி தெரிவித்துள்ளார்.
கோவையில் தமிழகத்தின் கல்வி முன்னேற்றங்களை ஓரணியில் இழுத்து செல்லும் திராவிட மாணவரணி பிரச்சாரத்தினை தொடங்கியுள்ளது. கோவை மாவட்டத்தில் மட்டும் 800க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இந்த பிரச்சாரம் நடைபெற்று வருவதாகவும் மாணவர்கள் இடையே இதற்கு மிகுந்த வரவேற்பு கிடைத்து வருவதாகவும் தெரிவித்தனர். இதில் மாணவர்களிடம் அரசியல் விழிப்புணர்வை விதைப்பது இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்றும் திராவிட இயக்கம் கல்விக்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை ஒரு வாரத்திற்கு மாணவர்களிடம் எடுத்துரைப்போம் என்றும் உறுதியளிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்ட சிறுபான்மை பிரிவு காங்கிரஸ் கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் ஜோஸ்லால் தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்தார். கன்னியாகுமரியில் பெருந்தலைவர் காமராஜர் குறித்து தவறான கருத்து தெரிவித்த திருச்சி சிவா உடனடியாக மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையில் திருச்சி சிவா வீட்டை முற்றுகையிடுவோம் என கன்னியாகுமரி மாவட்ட சிறுபான்மை பிரிவு காங்கிரஸ் கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் ஜோஸ்லால் தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்தார். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஓட்டுநர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் தலிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் பகுதியில் மனைவி பெண் குழந்தையுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் தனியார் பேருந்து ஓட்டுநர் தனது 9 வயது மதிக்கத்தக்க மகளை கற்பழித்து விடுவதாக மிரட்டுவதாகவும் ஆதங்கத்தை தெரிவித்து கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்றுள்ளார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே செயல்பட்டு வரும் பொன்னி பெட்ரோல் பங்கில் கடந்த 12ஆம் தேதி அன்று இரவு ஊழியர்கள் மீது கடும் தாக்குதல் நடைபெற்று சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மானாமதுரை அருகே செயல்பட்டு வரும் பெட்ரோல் பங்கை முகமது இப்ராஹிமுல்லா மற்றும் அவரது மகன் இணைந்து நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சம்பவத்தன்று இரவு 9:30 மணி அளவில் விளாக்குளத்தை சேர்ந்த அஜய் என்ற இளைஞர் இருசக்கர வாகனத்தில் பெட்ரோல் நிரப்பவிட்டு பணம் செலுத்தாமல் ஊழியர்களிடம் தகராறில் ஈடுபட்டு அவர்களை கடுமையாக தாக்கி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க பெட்ரோல் பங்க் டீலர்கள் ஒன்றிணைந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தாக்குதல் நடைபெற்ற சிசிடிவி காட்சிகளை காண்பித்து புகார் மனு அளித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி அருகே 2 லட்சம் மதிப்பிலான காப்பர் கம்பிகள் ஆயில் திருடு போயின. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கடத்து கிராமத்தில் நேற்று இரவு மர்ம நபர்கள் டிரான்ஸ்ஃபார்ம் அணைத்துவிட்டு இதில் இருந்த 2 லட்சம் மதிப்பிலான 150 கிலோ காப்பர் கம்பிகள் மற்றும் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்த 225 லிட்டர் ஆயில் மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் வருவாய் கோட்டாட்சியர் சிலக்கிய தலைமையில் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் வருவாய் கோட்டாட்சியர் சி. இலக்கியா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கத் தலைவர் AKR Ravichandran பேசும்போது காவிரி நீர் கடலுக்கு செல்வதை தடுக்க மேட்டூர் அணை கொள்ளளவை 130 அடியாக உயர்த்த வேண்டுகிறேன் எனவும் மேலும் வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் சிலையையும் மணிமண்டபம் அமைக்க வேண்டுகிறேன் என்றார். இக்கூட்டத்தில் விவசாயிகள் பல்வேறு கருத்துக்களை வலியுறுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவிலில் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், சார் ஆட்சியர் மாலதிகளன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன், காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ராஜன் ஆகியோர் முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு நீட் ஜி பயிற்சி புத்தகங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. அருண் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் மா. பிரபாகரன் முன்னிலையில் வழங்கினார். பெரம்பலூர் மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை மற்றும் தமிழ்நாடு மாநில திட்டக்குழு சார்பில் வளமிகு வட்டாரங்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு நீட் JEE தேர்வு குறித்த பயிற்சி புத்தகங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் முன்னிலையில் இன்று வழங்கி தொடங்கி வைத்தார். பின்னர் உயர்கல்வி மற்றும் 12ஆம் வகுப்பு பாடப்பிரிவுகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். ஜனநாயக மக்கள் கழகம் திருப்பூர் மாவட்டம் சார்பாக பொதுமக்கள் கருத்து கேட்கும் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் முதிபாளையம் ஹவுசிங் பகுதியில் ஜனநாயக மக்கள் கழகம் திருப்பூர் மாவட்டம் சார்பாக மாபெரும் பொதுமக்கள் கருத்துகள் கேட்கும் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைவர் ஆர். கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் அசோக் கண்ணன் கலந்து கொண்டார். மேலும் இந்த பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் அப்பகுதியில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கலந்து கொண்டு அந்த பகுதியில் உள்ள அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தரக்கோரி வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நகர இணை செயலாளராக காளியப்பன் என்பவர் ஏரல் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். தூத்துக்குடி மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நகர இணை செயலாளராக காளியப்பன் என்பவர் இருந்து வருகிறார். இவர் கடந்த 15ஆம் தேதி ஏரல் ரவுண்டானா பகுதியில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்றபோது தூத்துக்குடியை சார்ந்த JKR Murugan என்பவர் அவரையும் அவருடன் வந்த நிர்வாகிகளையும் காளியப்பனின் சாதியின் பெயரை சொல்லி பேசியதால் காளியப்பன் இது குறித்து ஏரல் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் சார்பில் தொடர்ந்து 500வது நாளாக மதிய உணவு பழங்கள், ஆடைகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மதுரை SS colony பகுதியைச் சேர்ந்த ஸ்டார் குருசாமி என்பவர் தனது நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் வாயிலாக அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் 1000 நபர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கி வருகிறார். இந்நிலையில் இன்று 500வது நாளை முன்னிட்டு சிறப்பு அழைப்பாளர்களாக VPR Selvakumar, சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு 2000த்திற்கும் அதிகமானோருக்கு மதிய உணவு, பழங்கள், ஆடைகள் வழங்கினர். அரியலூரில் 9 கோடி மதிப்பிலான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். அரியலூர் நகரில் 2 தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் பெண்கள் அரசு மேல்நிலைப்பள்ளி கூடுதல் கட்டிடம், காந்தி மார்க்கெட் அமைக்க கட்டிடம், சாலை அமைக்கும் பணிகள் மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட 9 கோடி 29 லட்சம் மதிப்பிலான பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, பொதுமக்கள் கலந்து கொண்டார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். வேலூர் மாவட்டம் காட்பாடி தனியார் திருமண மண்டபத்தில் 1336 நபர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ரூபாய் 22 கோடியே 44 லட்சம் மதிப்பீட்டிலான வருவாய் ஆதி திராவிடர், மாற்றுத்திறனாளிகள், வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறையை சார்ந்த பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினர்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் தலைஞாயிறு பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் 400க்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தலைஞாயிறு பேரூராட்சி சமுதாய கூட்டத்தில் தலைஞாயிறு பேரூராட்சியில் உள்ள 1 முதல் 8 வார்டுகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, தோட்டக்கலை மற்றும் உழவர் நலத்துறை உள்ளிட்ட 15 துறைகளை சார்ந்த 46 சேவைகள் முகாமில் இடம்பெற்றது. இம்முகாமில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெற 100க்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சித்ராதேவி தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்திற்கு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து துப்புரவு பணியாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த தர்ணா போராட்டத்தின் போது மாவட்ட வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கணினி இயக்குபவர்களுக்கு வருடாந்திர ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றக் கோரி கண்டன கோஷம் எழுப்பப்பட்டது. திருப்புவனம் அருகே நயினார்பேட்டை கிராமத்தில் குடும்ப தகராறில் கணவன் மனைவி தற்கொலை செய்து கொண்டதில் உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் நயினார்பேட்டையில் கூலித் தொழில் செய்து வருபவர் ஆறுமுகம். ரேவதி தம்பதியினர் இன்று இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்ட நிலையில் மனைவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதை பார்த்த கணவன் அருகில் வீட்டில் இருந்த விவசாயத்திற்கு வைத்திருந்த பூச்சி மருந்தை கொடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே ஆறுமுகம் உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.